Mahinda Rajapaksa මහත්තයා බලන්න ආවේ. මන්ට හොරෝපතාන ඉඳලා ගොඩල් ගෙනල්ලා තියෙන්නේ Mahinda Rajapaksa මහත්තයා. நாங்கள் அனுராதபுரம் மாவட்டம் ஹொரோபத்தான பிரதேசத்திலிருந்து எங்கள் முன்னாள் ஜனாதிபதி Mahinda Rajapaksa அவர்களை பார்வையிடுவதற்காக வந்திருக்கிறோம். இலங்கையின் நிலவரம் த பத்து மாதங்களிலே இந்த அரசாங்கம் பதவியேற்று மிகவும் ஒரு மோசமான நிலையிலே நாடு காணப்படுவதை விட்டு முன்னாள் ஜனாதிபதி Mahinda Rajapaksa கலந்து கலந்தாசிப்பதற்காக அனுராதபுரம் மாவட்டத்திலிருந்து சிங்கள முஸ்லிம் மக்கள் நாங்கள் இவ்விடத்துக்கு வந்திருக்கின்றோம்.
Mahinda Rajapaksaவுடைய வீட்டின் முன்பாக நேற்றைய தினம் திடீரென குவிந்த மக்களால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது மாத்திரமல்லாமல் அனுராதபுரம், குருநாகல் போன்ற பகுதிகளிலிருந்து மஹிந்தவுக்கு என்று சொல்லி பேருந்துகளிலே மக்கள் வந்து அவருடைய வீட்டின் முன் நின்றிருக்கின்றார்கள். அத்தோடு அவர்களுடைய வீட்டிலே இருக்கின்ற உணவுப் பொருட்களை மஹிந்த ராஜபக்சவுக்கு கொண்டு சென்றிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. மஹிந்தவுக்கு ஒரு புதிய வீடொன்றை அன்பளிப்பு கொடுப்பதற்காகவும் ஒரு பௌத்த அமைப்பொன்று இப்போது தயாராகி வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. மேலும் இந்த அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள் காரணமாக முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் தற்கொலை செய்து கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட போகின்றது என்ற அடிப்படையிலே இப்போது கரு ஜெயசூரிய இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். மேலும் இந்த அரசாங்கத்திலிருந்து ஒரு மிக முக்கியமான ஒரு அமைச்சர் ஒருவர் இப்போது பதவி விலக வேண்டும், பதவி விலகி வெளியேறப் போகின்றார் என்ற செய்திகளும் தீவிரமாக பேசப்பட ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். மஹிந்த ராஜபக்சவை சந்திப்பதற்காக இப்போது இலங்கையினுடைய பல்வேறு பகுதிகளிலும் இருந்து இப்போது மக்கள் படையெடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதற்கு மிக முக்கியமான காரணம் என்னென்று பார்க்கின்ற போது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான உரித்து சட்டம் மூலம் நீக்கப்பட போகின்றது. அதுவும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட சலுகைகள் நீக்கப்பட போகின்றது. இதனால் Mahinda Rajapaksa உட்பட ஏனைய முன்னாள் ஜனாதிபதிகளுடைய வீடுகள் பறிபோக போகின்றது என்ற செய்தி வெளியாகியிருந்தது. இதனால் இப்போது ராஜபக்ச தரப்பு இதை வைத்துக் கொண்டு ஒரு அரசியல் செய்கின்ற நிலைப்பாட்டையும் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது அனுராதபுரம், குருநாகல் போன்ற பகுதிகளிலிருந்து பேருந்துகளிலே மக்கள் இப்போது மஹிந்த ராஜபக்சவுடைய வீட்டின் முன்பாக குவிந்திருப்பதாகவும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இது பல ஊடகங்கள் அங்கே சென்று இது சார்ந்து தகவல்களை எடுத்த போதுதான் ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது மஹிந்த ராஜபக்சவை காப்பாற்றுதல் அல்லது Mahinda Rajapaksa யுத்த வெற்றி நாயகனை சந்திக்க வந்திருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே தான் அங்கே மக்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். இதில் மிக முக்கியமான விடயம், தங்களுடைய வீடுகளிலே இருக்கின்ற உணவு பண்டங்கள், தங்களுடைய வீடுகளிலே இருக்கின்ற அதாவது தங்களுடைய விளைச்சல் நிலங்களிலே வந்த விளைச்சல்கள் என்று அத்தனையையும் அவருடைய வீடுகளுக்கு, அதாவது பலகாரங்கள், பழ வகைகள் என்று அத்தனையும் கொண்டு மரக்கறி வகைகள் என்று அங்கே கொண்டு போயிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. கொண்டு சென்றது மாத்திரமல்லாமல் அங்கே மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து உரையாடி இருக்கின்றார்கள். இதிலே Mahinda Rajapaksa கட்சி சார்ந்த சில உறுப்பினர்களும் அங்கே கலந்து கொண்டிருப்பதாகவும், இந்த மிக முக்கியமாக அனுராதபுரத்திலிருந்து சென்ற ஒரு பௌத்த அமைப்பு ஒன்றும் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து பேசியிருக்கின்றது. இந்த பௌத்த அமைப்பு சொல்லியிருக்கிற விடயம் என்னென்று பார்க்கின்ற போது, இந்த யுத்த வெற்றி நாயகனை காப்பாற்றுவதற்காக நாங்கள் எந்த வழிக்கும் எல்லைக்கும் செல்வோம் என்பதுதான் அந்த மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அத்தோடு Mahinda Rajapaksaவுக்கு இந்த அரசாங்கத்தினால் வீடு பறிமுதல் செய்யப்பட்டால் அவருக்கான ஒரு வீட்டை நாங்கள் வழங்கவும் தயாராக இருக்கின்றோம். அத்தோடு தாங்கள் முன்னின்றால் ஏனைய பௌத்த சங்கங்களும் எங்களுக்கு பின்னால் வரும் என்ற அடிப்படையில் அந்த பௌத்த அமைப்புகள் இப்போது தெரிவித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த அனுராதபுரம் பகுதியிலிருந்து மஹிந்தவை காண்பதற்கு இப்போது மக்கள் படையெடுத்து செல்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. காரணம், மஹிந்தவை ஒரு பிம்பமாக கொண்டு இன்னும் ஒரு அரசியல் நகர்வை மேற்கொள்வதற்கு இப்போது முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதாவது மஹிந்தவுக்கு எந்தெந்த இடங்களிலே ஆதரவாளர்கள் இப்போதும் இருக்கின்றார்களோ அவர்களை இப்போது திரட்டி ஒரு சில அரசியல் அரசியல் லாபங்களுக்காக அங்கே கொண்டு செல்கின்றார்களோ என்ற ஒரு எண்ணமும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இந்த சூழ்நிலையை ஏனைய மக்களும் மஹிந்தவுக்கு முன்னொரு காலத்திலே ஆதரவு வழங்கியிருந்த மக்களும் காண்கின்ற போது ஒருவேளை மஹிந்தவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டுக்கு மாறுவத மாறுவார்கள் என்ற நிலைப்பாட்டை இப்போது இருக்கின்ற மஹிந்த சார்ந்த அரசியல்வாதிகள் மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பதுதான் இப்போது அதனை பார்க்கின்ற போது புரிகின்ற ஒரு விடயமாகவும் இருக்கின்றது. எனவே மஹிந்தவை சந்திப்பதற்கு இப்போது இலங்கையினுடைய பல பகுதிகளிலும், பல பகுதிகள் சொல்வதை விட அநேகமாக அனுராதபுரம், குருநாகல் போன்ற பகுதிகளிலிருந்து மக்கள் சென்றிருக்கின்றார்கள். அதுவும் தங்களுடைய விளைச்சல் நிலங்களில் இருந்த மரக்கறிகள் பல வகைகளோடு சென்றிருக்கின்றார்கள் அவரை சந்திப்பதற்கு. அதோடு பௌத்த அமைப்புகளும் சென்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இது இன்னும் ஒரு அரசியல் நகர்வுக்கான ஏற்பாடு. அதோடு நாமல் ராஜபக்சவை நாங்கள் ஆதரிக்க வேண்டும் என்றும் மஹிந்த முன்னிலையிலே அவர்கள் அங்கே பேசிய காணொலிகளும் வெளியாகி இருக்கின்றன என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அதோடு பல முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தற்கொலை செய்து கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட போகின்றது என்ற அடிப்படையிலே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கின்ற கரு ஜெயசூரிய அவர்கள் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த கரு ஜெயசூரிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சங்கத்தினுடைய தலைவர் மாத்திரமல்ல, முன்னொரு காலத்திலே சபாநாயகராகவும் இருந்தவர் தான் இந்த கரு ஜெயசூரிய. எனவே இந்த கரு ஜெயசூரிய தெரிவித்திருக்கின்றார், இந்த அரசாங்கத்தினுடைய காய் நகர்த்தல்கள், இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் காரணமாக, அதாவது முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற இந்த ஓய்வூதியம் நிறுத்தப்பட போகின்றது என்ற ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. இதை கேட்ட உடனே பலரும் திகைத்து போய்விட்டார்கள் முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம். எனவே இது இப்படி நடந்தால் தங்களுக்கு மிக பெரும் ஆபத்து ஏற்படும் என்று எல்லோருமே தங்களுடைய பாட்டிற்கு குரல் கொடுக்க ஆரம்பித்திருந்தார்கள். அதிலே ஒன்றுதான் இப்போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கின்ற கரு ஜெயசூரிய தெரிவித்திருக்கின்றார். கிட்டத்தட்ட நானூற்றி தொண்ணூறு வரையிலான முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த சங்கத்தில் இருக்கின்றார்களாம். அத்தோடு முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய மனைவிகளும், அதாவது குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்தவர்களும் அந்த சங்கத்தில் இருக்கின்றார்கள். எனவே இதிலே பெரும்பாலானவர்கள் இந்த ஓய்வூதியத்தை மையமாக கொண்டுதான் தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்கின்றார்கள். பல கட்சியினுடைய தலைவர்கள் கூட இந்த அவர்களுக்கு வருகின்ற நாடாளுமன்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த ஓய்வூதியத்தை கொண்டுதான் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையை நடத்தி கொள்கின்றார்கள். தங்களுடைய உணவு தேவை, மருத்துவ தேவை போன்றவற்றை அவர்கள் நகர்த்தி கொள்கின்றார்கள். அதற்கான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு இந்த ஓய்வூதியத்தை தான் பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். ஒருவேளை இந்த அரசாங்கம் அந்த ஓய்வூதியத்தை நிறுத்தினால், அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற சிறப்பு சலுகைகள் நிறுத்தப்பட்டால் நிச்சயமாக பலர் பாதிக்கப்படுவார்கள். உணவுக்கே வழி இல்லாத நிலை ஏற்படும். அந்த நிலையிலே தான் பல அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதாவது ஏமாற்றுக்காரர்கள் ஒருபுறம் இருக்கலாம், ஏமாற்றுபவர்கள் பணத்தை கொள்ளையடித்தவர்கள் ஒருபுறம் இருந்தாலும் உண்மையாகவே அரசியல் செய்து மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள் இப்படி பாதிக்கப்படலாம் இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாட்டினால் என்ற அடிப்படையிலே கரு ஜெயசூரிய இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். இதுவும் ஒரு துணி ஒரு பார்வையிலே பார்க்க போனால் உண்மைதான். காரணம், மக்களை கொள்ளையடித்தவர்களும் மக்களை ஏமாற்றியவர்களும் முன்னாள் அமைச்சர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தால் அவர்கள் இந்த ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டாலும் அவர்கள் பிழைத்துக் கொள்வார்கள். காரணம், அவர்களிடம் தேவையான சொத்து இருக்கின்றது. ஆனால் அதாவது மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே அரசியல் செய்த இன்னும் பல அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள். இதில் இடதுசாரி அரசியல்வாதிகள் அதிகமாகவே இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் இந்த ஓய்வூதியங்கள் நிறுத்தப்படுகின்ற போது நிச்சயமாக பாதிக்கப்படுவார்கள். பணத்தை கொள்ளையடிக்கவும் இல்லை, அவர்கள் தங்களுக்கு என்று பணத்தை சேர்க்கவும் இல்லை என்றால் நிச்சயமாக பாதிக்கப்படுவார்கள் என்பது உண்மைதான். எனவே இந்த விடயத்தை கரு ஜெயசூரிய அவர்களும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இந்த இந்த சட்டம் மூலம் அல்லது இந்த முன்னாள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்களுக்கு அவர்களுடைய அந்த ஓய்வூதியத்தை நிறுத்துவதை இந்த அரசாங்கம் மீண்டும் பரிசீலிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது கரு ஜெயசூரிய தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதோடு இன்னும் ஒரு மிக மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது, இந்த அரசாங்கத்திலிருந்து ஒரு அமைச்சரை, அதுவும் ஒரு பிரதி அமைச்சரை நீக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையானது இப்போது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஒரு எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து கையொப்பத்தோடு இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையை முன்வைத்திருக்கின்றார்கள். அதில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் ஒருவராக இருக்கின்றார். எனவே ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது, இப்போதே பாதுகாப்பு பிரதி பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற இந்த அருண ஜெயசேகர என்பவர் மீதான் இப்போதைய காலகட்டங்களில் இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையை எதிரணியினர் இப்போது தொடுத்திருக்கின்றார்கள். ஏன் எதற்காக என்றால், இப்போது நடைபெறுகின்ற இந்த காலகட்டங்களில் நடந்து வருகின்ற இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான இந்த விசாரணைகளுக்கு இவர் பதவியிலே இருந்தால் அதிலே நம்பிக்கை தன்மை இருக்காது, நம்பகத்தன்மை இருக்காது. எனவே இவர் பதவி விலக வேண்டும் என்ற ஒரு குரலை இப்போது எதிரணியினர் எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது, இந்த அருண ஜெயசேகர என்று சொல்லப்படுகின்ற பாதுகாப்பு பிரதி அமைச்சர் தான் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இடம்பெறுகின்ற காலகட்டங்களிலேயா இந்த கிழக்கினுடைய கிழக்கு இராணுவ இராணுவத்தினுடைய கட்டளை தளபதியாக இருந்திருக்கின்றார். எனவே நிச்சயமாக இவரும் அந்த காலப்பகுதியிலே சஹ்ரான் குழுவினருடைய செயற்பாடுகள் அங்கு இடம்பெறுவதை தடுக்க தடுப்பதற்கு முயற்சிக்கவில்லை அல்லது அவற்றை அறிந்திருந்தும் அவற்றை பெரிதாக கண்டுகொள்ளாததனுடைய விளைவுதான் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல். எனவே இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை இவரும் ஒருவர் தான் என்ற அடிப்படையில் இப்போது எதிரணியினர் கிளர்ந்தெழுந்திருக்கின்றார்கள். இதிலிருந்து ஒன்று புரிகின்றது, பல எதிரணியினர் ஒத்துக்கொள்கின்றார்கள் இராணுவம் இதிலே மிக முக்கியமான பங்கு வகித்திருக்கின்றது இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலிலே என்பதிலே என்ற கருத்தை இந்த தகவல், அதாவது இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையினூடாக பல எதிரணியினர் ஒத்துக்கொள்கின்றார்கள். அதாவது இந்த இராணுவ அதிகாரி இருந்தால் நம்பகத்தன்மை இருக்காது என்று சொல்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக இராணுவத்திற்கு தொடர்பு இருக்கின்றது என்பதை எதிரணியினர் ஒத்துக்கொள்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே ராஜபக்சக்களும் இதிலே கையெழுத்திட்டு இருக்கின்றார்களா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுகின்றது. எனவே அது வருகின்ற காலங்களிலே புரியும். காரணம், நாமல் ராஜபக்ச தரப்பு இதிலே கையெழுத்திட்டதா என்ற ஒரு விடயம் ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. அவர்களும் இதிலே சம்மதத்தோடு கையெழுத்திட்டிருந்தால் நிச்சயமாக அவர்களும் ஏற்றுக்கொள்கின்றார்கள் இராணுவத்தினுடைய தலையீடு இருக்கின்றது என்பது. நிச்சயமாக இராணுவத்தினுடைய தலையீடு இருக்கின்றது என்றால் சுரேஷ் சாலே போன்றவர்கள் மீது இந்த அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுப்பது என்பது சரியான ஒரு விடயம்தான். அதோடு பிள்ளையானுக்கும் இராணுவ அதிகாரிகளுக்கும் அந்த காலகட்டங்களில் தொடர்பு இருந்தது என்பது சொல்லப்படுகின்ற அந்த விடயம், அதாவது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக இந்த சேனல் ஃபோர் தொலைக்காட்சிக்கு இந்த அசாத் மௌலானா வழங்கிய செய்தி உண்மைதான் என்பதை இந்த இவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற நம்பிக்கையில்லா பிரேரணையும் ஓரளவுக்கு உறுதிப்படுத்துகின்றது என்பதுதான் இதுவரையிலே புரிகின்ற விடயமாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அரசாங்கத்திலே இருக்கின்ற ஒரு அமைச்சரை, அதுவும் நம்பிக்கையில்லா பிரேரணை அவருக்கு எதிராக கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அந்த நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு ஒட்டுமொத்த எதிரணியினர் முப்பத்தி ஒரு கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் என்று எல்லோருமே ஆதரவு வழங்கியிருப்பதாகவும் கையொப்பம் இட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த அமைச்சர், அதாவது அந்த பாதுகாப்பு பிரதி அமைச்சர் நீக்கப்படுவாரா என்பதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.